ஏ ராதா, மீசங்கிற பேர்ல உருட்டப்பா மையா அப்படி இருக்கா மூஞ்சில.
ஆ வேற கண்மை இல்லைடா, அவ்வளோதான்டா. நான் கட்டி காத்த என் இளையாங்குடி சந்தை கடை இப்படி தக்காளி பழம் அழுகி கிடக்கடா.
ஜனகண மனதி பாடின எல்லாம் போயிட்டாங்கண்ணே.
அப்போ கொஞ்சம் அங்கிட்டு கையை வச்சு பிறண்டு படுங்க. அப்போ என்னைய பார்க்கும்போது உனக்கு என்ன பப்புளு மாதிரி தெரியுது?
என்ன பார்த்துட்டியா?
முறையை இன்னைக்கு தான் ஒரு காரியம் உருப்படியாக செஞ்சுருக்கேன். நான் மேடை மேடைக்கு சொல்லுவேன்டா, எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போகிறானோ, எத்தனை பேர் வண்டி ஸ்டார்ட் பண்ணாமல் ஓட்டிட்டு போனான்னு. அது இன்னைக்கு நடந்துருச்சு. நிறைய பேர்த்துக்கு வீடியோ எடுத்து அனுப்பிவிட்ருக்கேன். அதே உண்மை. ஏன்னா வாழ்வியலை அப்படியே சொல்கிறது தான் நான் உண்மைதான். அதே மாதிரி அதிக கூட்டம் இருக்கும்போது ஊட உள்ள ஆளுக்கு ஒன்றுக்கு நெரிக்கணும். அவன் எந்திரிக்க முடியாது, உட்கார முடியாது. என் நாடகத்தில் வர்ற ஆளுக பேம்பஸ் மாட்டிக்கங்க.
அண்ணே எனக்கு ஒரு பேம்பஸ் வாங்கி கொண்ணே.
நீ அழகு கோயில் குட்டியான மாதிரியே இருப்ப. நான் வந்துட்டேன் சூத்து ஊற்றி வாடா வாடா. இங்கே ஒன்றுக்கு இருக்கலையிலப்பா, மருகா வந்துடும். போப்பா, நல்லா காலை அகத்தி வைக்கிறேன். அரும்பறையா பொம்பளை பூரா அதுக்குள்ளே சாணியோட போயிருச்சுகளே, சாணி தெளிக்க போயிருச்சுகளே.
அண்ணே
பொழந்துட்டாரா? அப்போ எடுத்து அடுப்பில் வைக்க வேண்டியதானே, விறகு கட்டிய. கதைக்கு வாரேன்.
வாண்ணே வாண்ணே வாண்ணே
என்ன பெட்டி கடைக்கு வர்ற மாதிரி வானே வானேன்ற.
வாண்ணே.
குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்க அப்பா. கதையின் சாராம்சம், எங்க அப்பாவுடைய பெயர் நம்பி மன்னன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல கடும் புயல்.
ம்
கடும் புயல் ஏற்படும் போது எங்க அப்பா ஏழு குடிசையை கட்டி காத்த ஒரு மன்னர்.
குடிசையா தானே கட்டிக்காத்தேன்
எங்க ஆத்தா.
சொல்றான் கோத்தா.
நன்றி நன்றி. பெட்டிக்காரன் மெட்ராஸில் பருப்பு ஊத்துருக்கான்.
ஆமாண்டா.
Sorry bro. எங்க அம்மா பேரு நங்கு நங்கு நங்கு.
என்ன நங்குன்னா பேர் வச்சிருப்பாங்க?
சொல்ல விடுறா.
சரி சொல்றா.
நங்கி மோகினி.
என்ன அம்மா மோகினின்னா சுடுகாட்டில் தான் இருக்குமோ?
ம் இல்லை, நீர்மலைக்கு போ. அவங்க ஆத்தாப்ப அப்படி வச்சிருக்கேன் ஜாதகத்தை பார்த்து நீ பொத்து. எங்க அப்பா இப்ப தலைவர்.
என்னண்ணே அப்பாவுக்கு என்னாச்சு திடீர்னு?
என்னமோ உங்க அப்பா காண மாதிரி ஏன் அதிர்ச்சி ஆகுற?
பதறுதுண்ணே.
இல்லை நடிப்பும் சம்பளத்தோட ஒரு நூறுரூவா சேர்த்து நடிக்கிற மாதிரி இருக்கடா.
இல்லைண்ணே
எங்க அப்பன்னு எனக்கு தெரியும், நீ பாரு அரைஞ்சுருவோம்டா. எங்க பாட்டன் போல்டோ சூரிய கிரகம் பூட்டன். எங்க அப்பா பார்த்தா அப்பா, எங்க அப்பா எல்லாருமே தான் குறிஞ்சி நாட்டினுடைய தலைவராக இருந்தாங்க. எங்களை ஜெயிக்க ஊர்ல யாருமே இல்லைன்னு கொண்டாட்டமா இருந்த எங்க அப்பாவுக்கு தம்பி
அண்ணே
நல்லா ஃபீலிங் பண்ணி அழுக போறியா? நீ அழுகும் போது அப்படியே வாய்க்கு அதுக்கும் குபேரன் பொம்மை மாதிரி குலுங்காதடா, எத்தி புருவேன். நம்ம அப்பா தம்பி போன எலெக்ஷனில் தலைவருக்கு நின்று தோற்று போனார் அப்பா.
அண்ணே என்னண்ணே இத்தனை வருஷமா ஜெயிச்சவர் எப்படின்னே தோத்தாரு?
விதி அவ்வளோதான். ஒரு ஓட்டில் தான்டா தோத்துருக்காரு.
அந்த ஓட்டை எவனே எப்படி போட்டிருப்ப?
இன்னும்
யாருனே போட்டிருப்பா? அப்பாவுக்கு அந்த துரோகத்தை எவனே பண்ணிருப்ப?
அதைத்தான்டா ஊர் ஊரா கேட்டேன். பண்ணதே நம்ம அப்பா தான்டா.
என்னண்ணே சொல்றிய?
ஓட்டு போட போனவர் இந்த ஓட்டு தாள் கொடுத்துருக்காங்க. அந்த ஸ்டாம்பு மாதிரி குத்த கொடுப்பாங்களே ஓட்டை, அதை கொண்டு போய் சின்னத்தில் குத்தும் போது அப்பாவுக்கு சாமி வரும் கருப்பேன்.
ஆமாண்ணே.
மங்கு மங்குன்னு ஆடி அப்பா நின்றது புளிய மரம், எதிர்த்து ஓட்டி ஓட்டி நின்றவன் புங்க மரம். அப்பா அருள் ஆடி மங்கு மங்குன்னு குதிச்சு அவன் சின்னத்திலே குத்திட்டு வந்துட்டான்டா. அப்பா அப்பா திருப்பி அம்மாவும் ஊருக்காரங்களும் காரி துப்புன உடனே அப்பாவுக்கு ரோசம் வந்துருச்சு. தூக்கு போட்டு சாகலாம்னு நம்ம அப்பா கயத்தை எடுத்துட்டு போயிட்டார்.
மானஸ்தண்ணே, மானஸ்தேன்.
அப்பா இருட்டுக்குள்ள கயத்தை எடுத்துட்டு போனவன் அங்கன போய் கரையில் பார்த்துருக்கேன். அவன் எடுத்துட்டு போனது அருணா கயிறு.
என்னண்ணே
ஏதோ சோதனை தான்டா.
எவ்வளவு சோதனை.
எல்லாத்துக்கும் சாவு வந்தாத்தே சோதனை வரும். இவன் சாவுக்கே சோதனை.
அப்புறம் அப்பா என்னண்ணே பண்ணாரு?
கயிறை கொண்டு வந்து வீட்டில் வச்சாரு. ஏன்டா நீ திருப்பி மறுநாள் அப்பா நைட்டு ஒரு மணிக்கெல்லாம் அம்மாவை தாண்டிட்டு, அப்போ அம்மா முழிச்சிருச்சு. எங்கே போகிற இலவு மேனேன்று, இலவுல தடத்தையும் போகிறேன். அப்பா கயிறை கொண்டு அப்பா போய் மரத்தை ஒட்டி போயிட்டாரு. கயத்தை போடும் போது அண்ணா
என்னண்ணே
அண்ணாந்து பார்த்துருக்காரு, ஒருத்தி தூக்கில் தொங்கியிருக்கேன். அதில் சாக போகிறவனுக்கு எவனுக்காவது பயம் வருமாடா?
நம்ம அப்பா
அது இல்லை, பயந்து வந்து முண்டை பயிலிட்டு இப்போ பன்னெண்டாயிரம் செலவு.
எப்படிண்ணே என்னண்ணே ஆச்சு?
பே பேய் பிடிச்சிக்கிச்சு. கோடாங்க கூட்டு வந்து அடிச்சு ரெண்டு செஞ்சாவை காவை கொடுத்து பயத்தில் சண்டால பையன்
இப்ப அப்பா எப்படிண்ணே இருக்காரு?
பேயாத்தே இருக்காரு. இருடா
சரி சொல்றா.
பயந்து அரண்டு ஓடி அந்த கம்மா கரையில் அரைச்சி கை காலில் அதுக்கு வேற போரிங் பவுடர் எண்ணூறுரூவாய்க்கு வாங்கி மறுபடியும் கேட்குறானா. நேற்று மறுபடியும் கயத்தை எடுத்துட்டு போயிட்டேன்.
நேத்து என்ன நடந்துச்சு? ஆஹா,
எடுத்துட்டு போய் தூக்கு போட போனவன் அங்கே எங்கன்னா நியூஸ் பேப்பர் கிடந்திருக்குமா, அதை பார்த்து பயந்து ஓடியாந்து புதுசாக கம்மா கலுங்கு கட்டியிருக்காங்க ஈரத்துக்கு அதுக்கு அதை இடிச்சு விட்டு இப்போ அந்த கான்ட்ராக்ட் எடுத்து மூணே ஏழு லட்சம் வேணும்ட்டேன். உன்னோட நாசமத்த வய
சரி.
நம்ம அப்பாவோட மனசாட்சி பேசுதுண்ணே.
கலுங்க இடிச்சவன் கான்ட்ராக்ட் பிடிச்சவன் அந்த ஆளுக்கு எதிரியா இருக்கும் போல. எப்போ திருப்பி அப்பா கயத்துக்கு நமக்கு ராஜி இல்லை, எப்படியாவது சாகணும்னு மருந்தை குடிச்சு விட்டாரா.
ஏண்ணே அப்பா மருந்து குடிச்சிருச்சாருண்ணே.
விடிய காலம் அம்மா எழுப்பி இருக்கு, நான் சாகலையான் இருக்காரு. எதுக்குடா நீ சாகுறேன்னு அம்மா கேட்டிருக்கு. மருந்தை குடிச்சேன்னு பார்த்தா அந்த பாட்டில் அம்மாவுக்கு இருமலுக்கு வாங்கின டானிக்க இவனோட தொல்லை மயிரா இருக்குன்னு சாகணும் சாக படா படுத்துறான்.
ச்சே, அப்பாவுக்கு இவ்வளோ ஒரு இது இருக்க இருக்கவே கூடாதுண்ணே.
அம்மாட்ட கேட்டிருக்காரு, நம்ம பயிருக்கு தெளிக்கிற குருணை மருந்து எங்கே இருக்குன்னு.
ஆ
அம்மா சொல்லியிருக்கு அந்த பானையில் இருக்குது, மண்பானையில். சரின்னு ஒரு பாட்டில் மருந்தை தின்ட்டேன்.
ஆஹா அண்ணே, அப்பா ஆஸ்பத்திரியில் சேர்த்துட்டீங்களாண்ணே?
எதுக்கு சேர்க்கணும், வயிற்றால போய் கிடக்கேன்.
ஆ அப்படி என்னத்தனே அப்பா சாப்பிட்டாரு?
தங்கச்சி மகளுக்கு வாங்கின ஹார்லிக்ஸ் எடுத்து குடிச்சிருக்காண்டா. உன்னை வச்சுக்கிட்டு பெரிய கேவலம்.
சத்திய சோதனை
சரிண்ணா அப்பா.
உண்மையிலுமே வா.
ஏய் நீ என்ன எங்கள் அப்பா கொல்ல. கடைசியாக அப்பாவுக்கு நடந்த நிலைமை யாருக்கு வரக்கூடாது.
அப்படி என்னண்ணே அப்பாவுக்கு நிகழ்ந்துச்சு?
நம்ம கம்மாக்கரை நாலு நாலு பணம் ஒசரத்துக்கு உயர்த்திட்டாங்க.
ஆமாண்ணே, இப்போதான் சேச்சி செவுத்து வசத்துனாங்க.
அளவல உயரம்.
ஆ
அதில் போய் உச்சி கொப்பில் அப்பா சொன்னது மாதிரியே செஞ்சிட்டார். உச்சி கொப்பில் போய் கயத்தை போட்டு அங்கிருந்து குதிச்சிருக்கேன்.
ஃபீல் பண்ணாம சொல்லுண்ணே.
கொப்போட முறிஞ்சு
ஏண்ணே?
போட்டது முருங்கை மரம்
சி
முறிஞ்சு சட்ட சட கேட்டிருக்கு. ஒருத்தன் வெளியே இருந்திருக்காங்க. வெளியே இருந்தவன் சண்டாலே அங்கிட்டு போகாம என்னமோ ஒடியுதுன்னு இங்கிட்டு வந்திருக்கேன். கொப்போட அப்பா விழுந்து அவனுக்கு மூக்காந்தண்டில வெட்டி அங்கன்னு எவனோ பீரை குடிச்சிட்டு உடச்சிட்டு போட்டு போயிருக்கேன்.
சே
அப்படி இருந்திருக்கு ஊசி. அப்பா வெதரில் குத்தி
அண்ணே அண்ணே, அப்ப அப்பாவுக்கு கொட்டை போச்சா அண்ணே?
பீங்கி அடைந்திருத்த எடுத்தேன். ரத்தத்தோட வீட்டுக்கு ஓடியாந்தாரு. நான் தூக்கத்தில் மகனே மகனேன்றார். என்னப்பான்ட்டேன். ரத்தம் கொட்டுதுப்பா பொடி அமுக்கி விட்றான்ட்டார். நான் அந்த நேரம் அமுக்குனே கத்தி ஊரை கூட்டி அப்பா
ஏண்ணே நீ மருந்து பொடி தானே அமுக்குன?
நான் மிளகா பொடியை கொண்டு போய் சத்தி மசாலா பொடியை கொண்டு போய் அப்பி இருட்டில் ஒன்றும் தெரியல, அப்படியே பொந்தா குத்தி இருக்கு.
ஐயோ
இப்போ அப்பா வீட்டில் புண்ணு அறுபதுன்றாரு. வேலிக்கிற குச்சி கவட்டையாக வெட்டி மேலே தூக்கி விட்டுருது.
சரின்னு அப்பாட்ட சொன்னேன், எங்கனே வெளியே இருங்கப்பா, அம்மா எடுத்து போடும், உங்களால் போகும்போது தட்டுது நில தட்டுதுன்ட்டு.
ம் நம்பிராஜனுக்கு வந்த சோதனை.
அப்பா கேட்க முடியாமல் உங்ககிட்ட போய் நான் இருந்தது எடுத்து போட்டு எனக்கு கேவலம் முடியும்னு சொல்லிவிட்டு வெளியே இருக்க போயிருக்காரு.
மானஸ் தானே.
தூர்க்கட்டையை பிடிச்சி தே உட்கார முடியாதுல்ல, புண்ணு அறுபதுன்ட்டாரு.
ஆமாண்ணே. கவட்ட கம்பு வேற கொடுத்துருக்கிய நடுவுல.
இப்படி உட்காந்து வெளியே இருந்திருக்காரு. பள்ளிக்கூடத்து லீவுக்கு ரெண்டு பேரும் மொயக்கணி கட்டியிருக்காங்க.
என்னன்னே சொல்றிய?
பாரு, நம்ம கிரகம் சுற்றி சுற்றி வருதுடா.
சி,
கட்டினவங்க ஒரு கண்ணியை அத்துட்டு எப்படியோ மொய போயிருச்சு. ரெண்டு பேரும் சொல்லி வரும்போதே பட்டை வத்த உப்பு எண்ணெய் எப்படி விழுந்துரும், ஏற்கனவே புழக்கம் இருந்த இடத்துல கட்டியிருக்காங்க.
அப்படி சொல்லுங்கண்ணே. அவ
சரின்னு அத்துட்டு போன உடனே நல்ல ஈர வேற மழை ஈரத்தில் எங்கள் அப்பா தூரில் வெளியே இருந்துக்கிட்டு இருந்தவர் மொயத்தடத்தை பார்த்துட்டு போகும்போது இவன் அந்த தடத்துக்கு கீழேயே அப்பா தடம் கூட போயிருக்கு.
ம்
இப்படி தூரத்துலேருந்து பார்த்துருக்காங்க. இந்த சின்ன பையில ஒருத்தன் சொல்லியிருக்கேன், மொயதான் இல்லை முள்ளலி இருக்குடான்ட்டு. அதில் ஒரு ஆள் தரங்க எடுத்துகிட்டு ஓடி இருக்கேன் குத்துறதுக்கு. இன்னொருத்தன் பிடிச்சிருக்கேன், தரங்க எடுத்துகிட்டு போகும்போது எலி நகன்றும்டான்னு சீனிக்கல்ல எடுத்து கவட்டா புள்ளையில அடிச்சிட்டாங்க. பாப்பா
அண்ணே அப்பாவுக்கு தெரிஞ்சிருக்குமேண்ணே.
அதுக்கு தான் பட்டவத்தை கொண்டு போயிட்டாங்க தெரிக்கிறதுக்கு. தாத்தா
அப்போனா கிரேவி பண்ணி சாப்பிட்டாங்களாண்ணே?
மயத்தை புடுங்கினாங்க. இப்போ எனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்காரு அப்பா, வலியோட வலியா நான் வலி இல்லாமல் இருக்கணுன்றிருக்காரு. எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்துருக்காரு. நம்ம சூறானா இருக்கலடா, வெள்ளை இருந்த கட்டனூர்லாம் பூரா சொந்தக்காரங்க தான்.
ஆமாண்ணே.
அங்கே ஒரு பிள்ளைய பார்த்துருக்காரு. அவர் வெள்ளை இருந்த குணா உனக்கு என்ன வேணும்?
குணாவா? குணா அவர் எனக்கு அண்ணே வேணுங்க.
அவர் மகதாண்டா புவனேஸ்வரி.
பூனேஸ்வரியா?
நான் பார்த்ததில்ல அந்த முண்டையை.
பூனாவாண்ணே?
அப்போ பூ வைக்கும்போது அன்னைக்கு முகூர்த்த நாள், இளையாங்குடியில் இறங்கி அம்மாவும் அப்பாவும் பூ எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஆயிரம் பூ ரெண்டாயிரம் சொல்லியிருக்கேன். அப்போ அம்மா சொல்லியிருக்கா அப்பாட்ட, காசு அதுக்கு கறியாக்குறேன்னு. இளையாங்குடி அந்த ஐயங்கார் பேக்கரி இருக்குல்ல, அது மேலே அப்பா ஒன்றுக்கு இருக்க போனவர், எருக்களம்பு கிடந்திருக்கு.
ஆஹா,
அதை ரெண்டு கிலோ ஒடிச்சு அது தலையில் ஒண்டி வச்சிருக்கா. எப்படியோ பாலை தட்டி விடாமல் வச்சு விட்டார் அப்பா. அது கண்ணில் அடிச்சு இப்போ இடது கண்ணு மட்டும்தான் சுண்டி இழுக்கும். இப்போ அந்த பிள்ளை வந்திருக்கு, அது முகத்தை பார்த்தது இல்லையா? உனக்கு அண்ணன் மகளா எப்படி இருக்கும்?
ஆமாண்ணே. அம்சமா இருக்கா என் அண்ணன் மக. எனக்கு அது மக தானே.
அப்போ நீ எனக்கு என்ன வேணும்?
மாமா வேணும்டா.
அப்படியா பிள்ளையார் சொல்லி ஓட்டு உங்கள்கிட்டயே ஆரம்பிச்சிடுறேன் மாமா.
ஏ மாப்பிள்ள
உங்கள் தங்கச்சி உங்கள் மகளை கூட்டு வாங்க மாமா.
கூட்டு வரேன், என் மகளை கூட்டு வரேன்.
ஐயா ஐயா, இவன் வீட்டில் சம்மந்தம் பண்ணலாம்னு இருக்கேன், நான் மாட்டேன். ஏன்னா இவனே ரெண்டு சிப்பு அரிசியை ஒரு நாளைக்கு காலி பண்ணி ஆகும் போலயே. ஆமாம், மறுபடி மறுபடிலாம் வரக்கூடாது. நீங்கள் நாங்கள் வரும்போது வேணும் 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 மச்சான்.
மாப்பிள்ள உங்களுக்கு பொண்ணு வேணுமா வேணாமா? அமைதியா இருமா.
இவன் வேற பாண்டி கோயில் காக்கடா மாதிரியே இருக்கானாடா. தலையன் குளிக்க அடையில ஒச்சந்தட்டுக்கு வந்த நேரம் அந்த கண்ணனோட யாரும் அந்த ஐயனாரும் எனக்கு வாழ்க்கையில படியை திறந்துட்டா. டே கருப்பா, உன் சன்னதியில நான் திருப்பூட்டுறேன், ரெட்டை கடா வெட்டுவேன், அஞ்சு மணிக்கெல்லாம் உரிச்சிருவேன். இல்லை செவரொட்டிகள். மகளை நீங்க பொண்ணு வாக்க கூட்டு வர்றியா இல்லை நீர்மலைக்கு வர்றியா?
வெக்கத்துல என் மக பூரிப்பா இருக்குங்க. மாப்பிள்ள
ஏமாம்மா
மாப்பிள்ள
தண்ணியை குடிச்சு விட்டு எல்லா பேரும் ஒன்றும் பையில வைப்பாங்க கேனே உங்க மக. ஏமாம்மா
மாப்பிள்ள
அது என்ன கொச்சக்கரை கொண்டதற்கு எதுவும் கூழங்கெல்லாம் கட்ட வந்தீங்களா?
இல்ல மாப்பிள்ள,
நான் தான் இடம் தெரியாம வந்துட்டேனா?
அப்படி கிடையாது. தாகமா இருப்பியன்னு தண்ணி.
ஏன் மச்சான் இந்த சாணி காலை எங்கனே பார்த்துருக்கேனே, என் கூடயே ரத்த ரத்தனை அடி வாங்கினேன். கோமியம் முடிச்சு வரவா?
என் மக குறும்பு.
மச்சான் வா.
என்னம்மா இருமா வெக்கம்.
சித்தப்பா
சித்தப்பா கிடையாது, அவன் எச்சப்பு எச்சப்பு மாடு மாதிரியே இருக்கேன்.
உனக்கு குடிக்க மெதுக்கு
ஏமாம்மா உங்க மகன் முகத்தை காமிக்க சொல்லுங்க, லேட்டாகல.
அம்மா
வலிக்குது, கை வலிக்குது மாமா.
ஐயோ நான் உனக்கு அப்பே
அம்மி எறும்பதும் பொம்பளை வேலை தாண்டி
நீ இழுத்து குத்துற போது
பூங்காத்து லேசா திரும்புமா.
ராசாவே சுருங்குமா.
இப்படி ஒரு கேவலப்பட்ட முண்டையை எங்கனையும் பார்க்கலையாடா. என்ன சுருங்குமா அமுங்குமான்னு எங்க பம்பா அடிக்கிறா? ஏய் அருள் அரைஞ்சூருவேடா.
நித்த நித்த நல்ல சோறு நெய்மணக்கும் கத்திரிக்கா நேத்து வச்ச மீன் குழம்பு என்ன இழுக்குதையா.
குழம்பு வைக்கிற அளவுக்கு வந்துட்டு எந்த ஊச வச்சிடுறேன், இந்த ஜோலியை முடிச்சு போடுறேன்டா உங்களை.
என் மக அப் மாப்பிள்ள என் மக அப்படி சமைக்க கத்திரிக்காய் குழம்பு வச்சுச்சுன்னா தேன் மாதிரி இருக்கு.
ஏப்பா நீ புடுங்கினது போதும்ப்பா.
உன் குஞ்சுக்குள்ள என்ன மட்டும் ஆழமயக்குதையா.
மாமா பார்க்கவா உங்க மகளை?
மாப்பிள்ள ஒன் சைடா ரொமான்ஸா பாருங்க.
ஆ
பருத்தி எடுக்கையிலே என்ன பல பார்த்த மச்சான்.
இருமா மாப்பிள்ளை உன்னைய பார்க்கணுங்கிறாரு. மாப்பிள்ளை என் மகளை பாருங்க மாப்பிள்ளை, எப்படி வளர்த்துருக்கேன்னு பாருங்க.
என் வாழ்க்கையில் சோசியர் சொன்னார், ஆவணிக்குள்ள உனக்கு திருப்பூட்டிடுவாங்கன்னு. அழகுமலையானே, இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆச்சு.
பூட்டிடுவாங்களே, திறக்க மாட்டீங்களா?
உங்களுக்கு நல்ல கலந்தா மாப்பிள்ளை, இனிமேல் பார்க்கலாம். அவசரப்படாதீங்க மாப்பிள்ளை, பொறுமையா அதிர்ச்சியா தான் ஆயிருவீங்க, பொறுமையா
சித்தப்பா எப்ப சித்தப்பா
மாப்பிள்ளை. இப்ப பாருங்க மாப்பிள்ளை.
சித்தப்பா நீ
மாமா ஒரு ரெண்டு ஏழு வருஷம் எனக்கு டயம் வேணும்.
மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்றீங்க? உங்களை நம்பி நான் பொண்ணை கூட்டு வந்துட்டேனே.
செருப்புட்டு அடிச்சு போறேன் உன்னைய.
மரியாதையா பேசுங்க. உங்களுக்கு மாமா வேணும், என்ன அப்படி பேசுறீங்க? எல்லாமே செய்யறவர் அவருதான்.
அம்மா புஷ்பா, நீ கண் கலக்காதம்மா,
ஒச்சந்தட்டில் ஆ ஏன் மிளகாத்தூள் அள்ளி போட்டியா?
பாசத்துல அழுகுதுங்க என் மக.
ஒச்சந்தட்டுக்கு நாடகம் பார்க்க வந்த ஆம்பளைக்கு வந்த சோதனை என்ன? ஆம்பளைகளுக்கு பூரா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு பொண்டாட்டி நினப்பு லேது லேது. பொண்டாட்டி தொடும் போதெல்லாம் ஓ மூச்சு தாண்டி ஞாபகத்துக்கு வரும்.
அப்ப ஏன் ஞாபகமா இருப்பாங்களா மாமா?
ஏத்தா சின்னம்மா
மாப்பிள்ளை காலில் விழுந்தாதான் என் பொண்ணை கட்டுவேன்ல மாப்பிள்ளை.
இப்படி இருக்கு. நானா மாட்டேன்டா சொன்னேன், நீ எதுக்கு காலில் விழுகிற? சார் இதுதான் உன்னோட வெறுப்பா வர்றது எனக்கு. நான் எப்ப மாட்டேன்னு சொன்னேன், நீ எதுக்கு மச்சான் மயங்குற? உனக்காகவே பிறந்து உனக்காகவே வளர்ந்து.
பெட்ரோல் குண்டை எரிஞ்சு போயிரு. ஐயா அதான் ஐயா, அது அது மூஞ்சியா பாருங்க.
என்ன மச்சான்?
இறதுன்ட்டு முட்டை போட்டா நல்லா போ இங்கே.
மச்சான் பார்க்க வேண்டியது வேற இடத்துல இருக்கு மச்சான், எதுக்கு மச்சான் பாக்குற?
ஏம்மா ஆளு சித்தால இருக்க மடு மொழி
இந்த இப்படி பழக்கம்லாம் எனக்கு பிடிச்சிக்கிறாது.
என்னடா கிரு மாட்டுக்கு இருந்தது மாதிரி. டே
எது
மாப்பிள்ளை என் புஷ்பவல்லி உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னு எனக்கு தெரியும்.
என்ன பச்சே பாபா,
சித்தப்பா ஆறு மச்சான் எதை பார்க்குதுண்டு?
என்னடா இருமா, அவசரப்படாதம்மா.
ஏய் அது என்னடா காற்றுல ஆரஞ்சு மிட்டாயை வச்சிருக்கு. இல்லை அடே எனக்கு படபடன்னு வருது.
மாமனாரா மரியாதை இல்லாம பேசக்கூடாது
அருள் ப்ரெஷர் மாத்துறது போட்டிருக்கியாடா? எந்த காற்று முட்டையே எந்த நிலையில கட்ட பார்க்குறேன்னு.
மாப்பிள்ளை. மாப்பிள்ளை
பஞ்சு முட்டா சேலை கட்டி
சடக்கு சடக்கு சடக்கு
பட்டு வன லவுக்க ஓட்டு கஞ்சி கொண்டு வாரே மச்சான் குஞ்சன தர்றேன்.
சடக்கு சடக்கு சடக்கு. ஜெயா
மாப்பிள்ள கல்யாணத்தை கோயில்ல வச்சுக்கோமா, வீட்டுல வச்சுக்கோமா?
ஓடியா, சுடுகாட்டை கிளச்சி வை. ஜெயா
மகளே புஷ்பம்.
சித்தப்பா
தங்க புய்ப்பம்
உனக்காக ஜாயலகுடியில் போய் திருக்க வாங்கிட்டு வந்தேன்.
திருக்க எங்க இருக்கு?
அது கருவாடை நான் தின்ட்டேன், அது வாள் கிடக்கு வேணும்னா பாரு.
எங்க மாமா இருக்கு? யார் மாமா அந்த பைத்தியக்காரி?
இவதான் என் மனைவி.
அப்ப நான் யாரு?
நீ இளைய வடியா, இவதான் மூத்த தேவடியா.
என்ன தேவடியா?
மூத்த வடியா.
மூத்தவடியாவா? மூஞ்சியும் மொகரையும் பாருங்க, மொகரைய. இதெல்லாம் எனக்கு மூத்தவடியாவா? உன் மூஞ்சிய பார்த்த முத உச்சா வர மாதிரி.
நாக்க அடக்கி பேசு.
என்ன
என்ன ஒட்ட பிடிச்சி அறுத்து புரியும் அறுத்து.
மூஞ்சி முக முத உனக்கு இருக்குதா? நீ மூஞ்சி அரு புஷ்பா மொகரைய பாருங்க, மொகரைகளையும் மூஞ்சியலையும்.
புஷ்பம் சண்டை வேணாம் புஷ்பம்.
சண்டை வேணா மரியாதையா இருக்கு.
ஏய் ஐயோ, உன்னைய பார்த்தா ஆம்பளைக்கு முத மூடு வருமா? உனக்கு எப்படியா வந்துச்சு?
என்ன உனக்கு என்னடி வருது?
ஏ நான் இப்படி குத்தகலாட்டம் இருக்கும் போது உன்னைய பார்த்து எப்படி விரும்பினாரு?
நீ என்ன என்னைய சொல்ற? இதுல இதுலயே பிடிச்சு போடுவேன்.
நான் அதுல மிச்சப்படி ஓடி போய் மரியாதையா?
ஒழுங்கா பேசு.
ஏய் நீ எல்லாம் முத பொம்பு.
நான் ஏன் புரிதே எனக்கு மட்டும் கல்லா நானும் கடுக்கு புல்லா நானும்.
ஏய் ஏன் புருஷன்டி எனக்கு தாண்டி. நீங்க என்ன வாச்சு காமிக்கிறீங்க? பொச்சு சாமான நொறுக்கி போடுவே.
நீ என்னடா அவதாரிப்பேல பேசுற?
ஏய் ஏய் என் புருஷனை மரியாதை இல்லாம என்ன பேசுற?
அவதாரிப்பேல என்ன? ஏய்
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
கையில எல்லாம் இந்த அவதாரி பேலட்டு எந்த காடுத்திருக்கீங்க?
யாரு எந்த கடிச்சிருக்கின்ற?
நீ தானே எந்த காடுத்திருக்கி?
ஒண்ணு வந்த பின்னாடி ஊர் பின்னாடி வருது. யாரு யாரு விரட்டா?
ஒண்ணும் தெரியாத வாப்பா ஒரு மணி பட்டல.
சரி, நான் எதை வேணா விட்டு கொடுப்பேன், என் புருஷனை விட்டு கொடுக்க மாட்டேன்.
யாரு யாருக்கு யாரு புருஷன்?
மரியாதையா ஓடி போயிரு. ஏன் புருஷன் இது?
யாருக்கு யாருக்கு புருஷன்?
ஏன் புருஷன்?
வா புருஷன்னா நீயே.
ஏன் புருஷன் நீ எதுக்கு போற? அப்புறம்
போதுமா, கோந்த வெளியே வருதுமா, கோந்த வருதுமா.
போந்த எல்லாம் ஒன்னாலதாயா. கிளி மாதிரி பொண்டாடினாலும் குரங்கு மாதிரி வைப்பானே.
யாரடி குரங்கு?
நீ தாண்டி குரங்கு முண்டை.
நோ மடு விட்டாச்சு நோ.
வேணாமாமா நமக்கு.
எந்த பொம்பளை? நாக்க அடக்கி பேசு, நாக்க அடக்கி பேசுடி.
போதும் தான், போதும் தான்,
பொம்பளையா?
ஐயோ, அதை வச்சு இதுலயே குத்துறாளே, நான் என்ன செய்ய?
பொம்பளை பொம்பளை.
போதுமா. என் மான வெளியே போகுது, என் மான முக்கியம்.
நான் தெரியாம தான் கேட்கிறேன். எங்க இருக்க திரும்புங்களேன்.
ஐயோ நம்பிராஜ குடும்பம் நடுத்தரவு அடிக்குதே.
ஐயோ எனக்கு ஐயோ நீ வாய முடியாம தான். எனக்கு என்ன சந்தேகமா மாமா?
உன் மானத்தை காத்துல பறக்கு பறக்க விட்டுருவேன்டா.
ஏ இங்க வாங்க.
உன் மானத்தை இவன் என்ன மையம் என்ன மையம் வச்சு மையம் அப்படியே அமுக்கி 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 வச்சுக்கிட்டு.
ஏ இர்ரி வர ஒரு நிமிஷம். ஆட இர்ரி ஒரு நிமிஷம். மாமா நீ சொல்றது எல்லாம் சரிதான். எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு. இதுல எதை
அது அது வரும்போது பாத்தியா, அமைக்கி அமைக்கன்னு காட்டுக்கோழி மாதிரியா.
உனக்கு நெஞ்சு வலிக்குன்றா இவனுக்கு
இதுல எதை பார்த்து மாமா விரும்புனீங்க?
ஏன் எதுல குறைச்சலு?
எது இருக்கு மாமா அதுக்கு? என்கிட்ட இருக்கிறது ஒண்ணு என்ன?
என் கால்ல குறைச்சல.
ஆத்தி என் மாப்பிள்ளைய கொண்டுட்டாங்களே ரெண்டு பேரும் சேர்த்து. மாப்பிள்ளை மாப்பிள்ளை என் பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்காம எப்படி போயிட்டீங்களே மாப்பிள்ளை.
ஐயோ சித்தப்பா சித்தப்பா,
புஷ்பா
என்ன என்ன நினைச்சு வாக்கப்பட்டு வந்தேன்.
ஐயோ நான் பெத்தேன் பிறந்தேன் நான் பெத்தேன்.
ஐயோ
எந் ஏ இருங்கடி பல சாதி முடியாது. எந் ஏ எந்த பொண்டாட்டியாவது புருஷனை பெத்தேன் பிறந்தான ஒப்பு ஒப்பா.
என் வாழ்க்கை எப்படி போச்சு?
ஏ
சாமியா ஏன் சாமியா
முகரைக்கு த
உன் ஜாமா இல்ல, ஏன் ஜாமா?
ஏன் சாமியா ஏன் சாமியா
ஏன் ஜாமா? ஏன் ஜாமா?
இருங்கடா, ஏலம் போட்டுக்கிட்டு இருக்காதேடா, இருங்கடி.
இருங்கடா, இல்ல இருங்கடி.
அடிச்சுக்காம இருக்கிறத பாதி பாதி அத்தை எடுத்துக்கங்கம்மா.
அவ வேண்டாம் மாமா, இந்த முண்டை இவனை வீட்டுக்கு விட்டோம்னா கொல்ல பேர இழக்கிற மாதிரி போயிடும்.
தங்கச்சி குறை கையை ஒடிச்சு போடாடி மயிர் மாலை.
மச்சான்
ஏ புருஷன்
என்ன உனக்கு உனக்கு எச்சி புத்தியா?
என்னதே
பழைய இன்ஜினா இருக்கனால நாவு வந்திருக்குமே. களை எடுக்கும்போது கிளவி அமைக்கிருப்பேன்.
சேட்டை சேட்டையை பத்தி எல்லாம் அவங்க சிரிச்சுக்கிறத பாருங்க, வாயை வச்சு.
ரொம்ப ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வ.
ஆ நீங்க செஞ்சுட்டா
தங்கச்சி
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே,
மாரியா பாக்குறாரு பாத்துக்க.
தண்ணீரிலே முகம் பார்க்கும்
ஆகாயமே
இள பன்னீரிலே நீராடும்
பூந்தோட்டமே
இன்னார்க்கு இன்னார்தான்
சாமி சொன்னதம்மா
கல்யாணம் வைபோகம்
தன்னாழாகுமம்மா.
என்னை விட்டு போகாமல் மனம் ஏதம்மா.
தண்ணீரிலே முகம் பார்க்கும்
இள பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
ஆகாயமே.
இல்ல இல்ல. ஏய் என்ன திறந்து காமிச்சிட்டு இருக்க?
என்ன தெரியுது அதுல?
நடத்துங்கடா.
மச்சான் நாங்க ரெண்டு பேரும் எங்கிட்ட காமிச்சோம் உன் தங்கச்சி
முதலே உங்க அண்ணன் என்கிட்ட காமிச்சிட்டாரு. அண்ணனா புருஷன்.
அண்ணே நீங்க எப்படிதான் பண்ணலாமா?
ஏத்தா சின்ன வயசுல இருந்து
அவங்க ரெண்டு பேரும் என்னை கிண்டல்
அவ்வளவுதான்,
கண்டு கொண்டே உள்ள
பண்றாங்களா இல்லையா?
பாட்டே முடிஞ்சு, அவ்வளவுதான், பாட்டு முடிஞ்சு.
உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை என்று மறைப்பதுண்டு, சின்னஞ்சிறு வயது வரை எனக்கு ஒரு மனைவி உண்டு. உன்னிடத்தில் இத்தனை நாள் உண்மை என்று மறப்பதுண்டு,
சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு மனைவி உண்டு.
கோபம் கொள்ள வேண்டாம் மாமா, தாங்கிக் கொள்ள வேண்டாம் மாமா,
அம்மா
நல்லவன் என்று உன்னையே நினைத்தேனே,
ஏங்கிக் கொள்ளத்தான் தவித்தே உன்னை தானே.
போட்டதென்ன வேஷம் இனி போதும் போதும்.
இனி போட வேணும் வேஷம், நீ சொல்லும் கல்யாணம் எந்த சங்கீதம்.
இனி நாளும் தோறும்
தண்ணீரிலே முகம் பார்க்கும்
ஆகாயமே
இள பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே. என்ன நடக்குதுங்க? ஆ ஜெயா,
என்ன ஆடுது முகரைய பாரு முகரைய.
இங்கே உனக்கு தாத்தா.
அவுத்து போட்டு ஆடக்கூடாதுல்ல, அவுத்து போட்டு ஆடக்கூடாது சொல்றாங்க பாரு.
ஏ அங்கே வர அவர மிரண்டு இங்கே நகைச்சுவை நடிகராக நடித்துக் கொண்டிருக்கின்ற காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மண்ணின் மைந்தன் அவர்களுக்கு ஒச்சந்தட்டு ஸ்ரீ கிருஷ்ணர் கோயில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஒச்சந்தட்டு யாதவ இளைஞர் நற்பணி மன்ற சார்பாகவும் கோகுலம் அம்பு இளைஞர் மன்ற சார்பாக கிராம பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவப்படும்.
ஒரு இடத்துல நில்லு.
ஏ பொன்னாடை வேணாம், கொண்டு போவேன், திருந்த மாட்டேன்.
கையில கொடுத்துட்டு போங்க.
ரொம்ப கொண்டாத, நீ தொட தொட எனக்கு அரிக்குதுடா பச பசன்னு. அத்தி
குத்து வச்சு குத்திட்டு போக சொல்லு.
ஐயோ ஐயோ, ஒரு போட்டு போட்டாரு.
நன்றி சார்,
என்னவே போட்டாங்க.
நன்றி நன்றி.
ஏய் இத கழட்டி போடுமையா, இது எதுக்கே கட்டிக்கிட்டே திரியிற?
பிடிச்சிக்க வேணாம்,
அண்ணே அந்த பக்கம் திரும்புங்கண்ணே.
ஐயோ மச்சான், நான் இப்ப என்ன சொல்லணும் மச்சான்?
ஏங்க நான் நிக்க மாட்டேங்குது இடுப்புல.
நன்றி சொல்லி தொலை.
லீவு சொல்லு. நன்றி
நன்றி நன்றி.
நன்றி.
பொன்னாட கொடுத்தாங்கல்ல அண்ணா.
தங்கச்சி. ஆலோலம்
ஆலோலம் சோ ஆலோலமே, ஆலோலம் ஆலோலம்
ஆளோளமே ஆளோளம் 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 ஆளோளமே ஆளோளம் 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 ஆளோளமே.
தனித்தனியா பரவாய் வாட்டுவோம். ஆலோலம் சோ.
ஆலோலம் சோ.
மகளே புஷ்பம்.